அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த மேலமடை சிவகங்கை ரோட்டோட இணைக்கிற ஒரு பாலத்திற்கு வீரமங்கை வேலுநாச்சியாருடைய பெயரை தமிழக அரசு சூட்டியிருக்கு. நீங்கள் நேதாஜி சுபாஷினி அதை வரவேற்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
சார், பாலத்துக்கு வந்து பெயர் சூட்டினது எப்படி அப்படின்னு கேட்டால், யானை பசிக்கு வந்து சோளப்பறி கொடுக்குற மாதிரி இருக்கு. முதல்ல வந்து அந்த பாலத்துக்கு வந்து வேலுநாச்சியார் அவருடைய பெயரை சூட்டினதுக்கு வந்து நன்றி, அதில் வந்து சந்தேகம் கிடையாது, அது வந்து வரவேற்கணும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ
ஆனால் இந்த நேரத்தில் சூட்டினது எங்களுடைய கோரிக்கைகள், நாங்கள் என்னென்ன கோரிக்கைகளை வச்சுருக்கோம் அதெல்லாம் விடுத்துட்டு ஒரு சின்ன பாலத்துக்கு போய் சூட்டிட்டோம், ஒட்டுமொத்த தேவர் சமூகத்துக்கும் நாங்கள் ஏதோ நல்லது பண்ணிட்டோன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறது. இன்னைக்கு பாருங்க, எடப்பாடியார் வந்து விமான நிலையத்துக்கு தேவர் பேரை வந்து நான் வந்து வைக்கிறதுக்கு பரிந்துரை பண்ண போறேன்னு சொன்னார். அன்னைக்கு எல்லா அமைப்புகளும் வந்து அவருக்கு வந்து நன்றி தெரிவிச்சாங்க, பேப்பர்ல போட்டு விட்டாங்க. இன்னைக்கு வந்து காலையில பேப்பரை திறந்து பாருங்க, இவர் பாலத்துக்கு வந்து வேலுநாச்சியார் பேரை வச்சதுக்கு ஒரு நாலு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்காரன் விளம்பரம் போட்டிருக்கான்.
ம் ம்
அதே மாதிரி ஒரே மாதிரி போட்டு அந்த பாலத்தை கட்டின ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி குறிப்பிட்டு, அப்ப பாலத்தை கட்டின கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியும் குறிப்பிடுறேன் அப்படின்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி யாருடையது, கான்ட்ராக்ட்லாம் யாருக்கு போகுது, கான்ட்ராக்ட் யாருக்கு போகுது, இந்த கம்பெனிக்காரெல்லாம் யார் பின்னணியில இருக்கான், ஏன் அந்த நாலு கம்பெனிக்காரனும் வந்து பாலத்துக்கு வந்து வேலுநாச்சியார் பேரை சூட்டினதுக்கு இவ்வளவு நாள் அவங்களாம் எங்க இருந்தாங்க, திடீர்னு வந்து போறான், அந்த கம்பெனிக்காரன் யார் பின்னாடி இருக்கான், இதெல்லாம் வந்து உன்னுடைய அமலாக்கத்துறை வந்து விசாரணை பண்ணணும். இது இவங்க மேலெல்லாம் அமலாக்கத்துறை விசாரணை பண்ணணும். இவங்களுக்கு இந்த பாலத்துக்கு என்ன தொடர்பு, இவன் ஏன் வாழ்த்து சொல்லணும்?
ம்
நாங்க தானே சார் சொல்லணும், முக்குலத்தோர் சொல்லணும்.
எந்த அமைப்புகளுமே இதை பத்தி பேசலையே, தெரியலையா?
ஆமாம் சார், நாங்கள் சொல்லணும் சார். சந்தோஷம், வாழ்த்துக்கள். நாங்களே வந்து அதை வந்து இது அரசியல் விளையாட்டா பார்க்குறோம், இதுக்கு பின்னாடி வந்து பெரிய அரசியல் இருக்குன்னு பார்க்குறோம். நாங்க கேட்கறது என்ன சார், விமான நிலையத்துக்கு வந்து பசும்பொன் ஐயாவுடைய பெயரை வைங்க அப்படின்றோம். அதுக்கு அவங்க பரிந்துரை பண்ணியிருக்கலாம். உண்மையிலேயே நான்லாம் வாழ்த்துவேன். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் நான் எப்படி எடப்பாடியாருக்கு நன்றி தெரிவித்து விளம்பரம் கொடுத்தோமோ அதே மாதிரி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விளம்பரம் கொடுப்போம், தவறு கிடையாது. அதை பத்தி என்ன இருக்கு? முதல்வர் நல்லது செஞ்சா நல்லது சரிங்க போறோம், கெட்டது செஞ்சா தவறுன்னு சொல்ல போறோம். எங்களுடைய நிலைப்பாடு அதுதான். நாங்க அதுக்காக யாருக்காகவும் எதற்காக வந்து இறங்கியும் போக வேண்டியதில்லை, ஏறியும் போக வேண்டியதில்லை. நல்லதுன்னா சரியுமா, தவறுன்னா அதை ஏத்துக்கிட மாட்டோம், அவ்வளோ. செகண்டு, முக்குலத்தோர் சமூகத்தை ஒருங்கிணைத்து தேவரினம் அரசாணையை வந்து அமுல்படுத்தணும்னு ஒரு கோரிக்கை இருக்கு. அது முக்கியமான கோரிக்கை, அதை செய்யலாம். அது ஒரு சாதாரண விஷயம்தான், அதை செய்யலாம். அதுக்கு அடுத்தது இந்த கோரிக்கைகள்லாம் போக தேவர் சமூகத்து இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை வந்து அது சம்பந்தமாக வந்து அதை மொத்தமாக வந்து அதை க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணிட்டு சீர்மரபினர் மக்களுக்கு, டிஎன்டி மக்களுக்கு அதிக இடஒதுக்கீடு கொடுக்கணுன்ற ஒரு கோரிக்கை இருக்குது. அதை செயல்படுத்தலாம். அதுக்கு ஒரு முடிவு சொல்லலாம். அதெல்லாம் சொல்லாமல் நான் வந்து வேலுநாச்சியார் பேரை பாலத்துக்கு வச்சிட்டேன், ஸோ வந்து முக்குலத்தோர் சமூகத்துக்கு நல்லது பண்ணிட்டேன்னா பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டால் கொட்டைப்பாக்குக்கு விலை சொல்கிறதா? யோசிச்சு பார்க்கணும். நாங்கள் என்ன கோரிக்கை கேட்குறோம், நீங்கள் என்ன இது பண்ணுறீங்க? குருடு குருடுன்னா செவிடு செவிடுன்னா என்ன சார் அர்த்தம்? அதனால் இது இந்த பாலத்துக்கு வந்து ஏது அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
அப்ப இந்த பெயர் சூட்டல் என்பது சும்மா
ஆனால் எங்களுடைய கோரிக்கை அதுவல்ல.
ம்
இதனால இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தோட வயிறு நிறைய போறது கிடையாது. எங்களுக்கு வந்து ஒரு கௌரவம் பெருசா பெரிய லெவல்ல கிடைக்க போறது கிடையாது. எங்களுடைய நோக்கம் எல்லாமே பசும்பொன் ஐயாவுடைய பெயரை வந்து விமான நிலையத்துக்கு சூட்டுவதற்கு திமுக அரசு பரிந்துரை செய்ய வேண்டும். எடப்பாடியார் எப்படி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, அது மாதிரி கொடுக்க சொல்லுங்க. உண்மையிலே நாங்க வாழ்த்துறோம், போஸ்ட் அடிக்கிறோம், பேப்பர்ல போட்டு நன்றி தெரிவிக்கிறோம், அது தவறு கிடையாது. எலெக்ஷன் சமயத்துல கூட அதை செய்ய முன் வரல அப்படின்னா எப்ப இவங்க செய்வாங்க? ஆனா இவங்களுடைய கோரிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய அந்த உறுதிமொழிகள், வாக்குறுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா தேவர் சமூகத்துக்கு வந்து நிறைய அது இதுன்னு கொடுத்துருந்தாங்க. அதுல எதை இவங்க நிறைவேற்றி இருக்காங்க? இந்த சமயத்துல செய்யறது வந்து வாக்கு வங்கிக்காக செய்யறதா தான் கருதப்படுகிறது.
இது ஒரு வாக்கு அரசியல்.
ஓட்டு அரசியல் சார்.
இந்த இன்டர்வியூல உங்கள்கிட்ட கேட்க வேண்டியது, இது நம்ம நிறைய பேசியிருக்கோம்.
பேசு.
அதாவது பல்வீர் சிங் அவர்களுடைய வழக்கு பற்றி பேசணும்.
ஆ
அவரை இப்போது சமீபத்தில் எஸ்டிஎஃப்க்கு மாற்றிருக்கிறதாக சொல்றாங்க இல்லையா?
ம்
அது அதனுடைய பின்னணி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் சார், பல்வீர் சிங் சார் வந்து அவர் வந்து அங்கே டெல்லியில் இருந்தார். அங்கே பட்டாலியனில் கமாண்டண்டாக இருந்தார். அவர் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து இங்கே எஸ்டிஎஃப்க்கு மாற்றிருக்காங்க, ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் அதுக்கு மாற்றிருக்காங்க.
ம்
டிஎஸ்பியாக தான் போட்டிருக்காங்க. அவர் இன்னும் ப்ரொமோட் ஆகலை. இந்த வழக்கு இருக்கிறதுனால அவர் பேஜ்மெண்ட் எல்லாருமே வந்து ப்ரொமோட் ஆகிட்டாங்க, எஸ்பி ஆகிட்டாங்க.
ம்
இவர் இன்னும் எஸ்பி ஆகலை. எதனால் இருக்கலாம் அப்படின்னா, அந்த வழக்கு வந்து ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது. இனி வந்து ஹைகோர்ட்டில் அவரும் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த வழக்குகளுக்கு வந்து அடிக்கடி போகணும் வரணும்னா டெல்லியிலேருந்து அவர் வந்து அதை ஃபாலோ பண்ண முடியாது. இது வந்து அவருடைய வசதிக்காக இங்கே மாற்றிட்டாங்களோ அப்படின்னு நான் வந்து ஃபீல் பண்ணுறேன் சார்.
யோசிக்கிறீங்க.
ஆமாம், யோசிக்கிறேன். அவர் இனிமேல் ஈஸியாக அக்சஸ் ஆகணும்.
இப்ப
எஸ்டிஎஃப்ல வந்து வேலை கம்மியாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கலாம். உங்களுக்கு வீரப்ப இருக்கும்போது வந்து நிறைய வேலை இருந்து எஸ்டிஎஃப் வந்து டெய்லி இருக்கும், அங்கங்கே போய் தேடுதல் வேட்டைகள் அது இதுன்னு இருக்கும். இப்போ யாருமே இல்லை இல்லை உங்களுக்கு.
ம்
எஸ்டிஎஃப்ன்றது வந்து ஒரு பேருக்கு தான் இருக்குது. சும்மா வனத்தை பாதுகாத்துட்டு வனத்தில் வேற யாராவது நக்சல் கிக்சல் வர்றாங்களா, நக்சல்லாம் சொல்லலாம் இல்லை. அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அதில் டியூட்டி வந்து ரொம்ப லைட் டியூட்டியாக இருக்கும். லைட் டியூட்டி இருந்தால் மற்ற வேலைகளுக்கு ஈஸி. வழக்குக்கு போய் பார்க்கறது, திருநெல்வேலி வழக்காக இருக்கட்டும், ஹைகோர்ட்டில் போட்ட வழக்காக இருக்கட்டும், வழக்கறிஞர்களை சந்திப்பதாக இருக்கட்டும், ஒரு ஆபீசரை சென்று முறையிடுவதாக இருக்கட்டும். அப்போ ஈஸியான டியூட்டி கொடுத்தாங்கன்னா அவர் எல்லா இடத்துக்கும் போவார்ல.
ம் ம்
அதனால அவருக்கு இந்த டியூட்டியை போட்டிருக்கலான்றது நான் என்னுடைய கருத்து.
நீங்க கருதுறீங்க. இப்போ கோர்ட்டு நீதிபதி என்ன சொல்றாருன்னா, அவர் நிறைய அவார்டு வாங்கியிருக்கிறாரு, குற்ற செயல்களை நிறைய தடுத்திருக்கிறாரு, குறிப்பாக ஒரு நூறு கிலோவுக்கும் மேலான கஞ்சா வழக்குகளை வந்து கட்டுப்பிடித்திருக்கிறாரு, அவர் இப்படி கைது செய்திருக்கிறாரு.
ஆமாம். ம் ம் ம்
இப்படிப்பட்டவர் ஒரு சாதாரண வழக்குல வந்து ஒரு சாதாரண குற்றவாளிகள்லாம் டீல் பண்ணிடுவாரா? ஒரு ஐபிஎஸ் வந்து நீங்க அந்த மாதிரி குறை சொல்லக்கூடாதுன்ற மாதிரியான கேள்விகள் இருக்கு. இது நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்படி பல்வீர் சிங்?
ஒரு நூறு கிலோ கஞ்சா வந்து பிடிச்சிட்டாரு சார். ஓகே, அவர் அவர் பீரியடில் பிடிச்சிருக்காரு.
ம்
அதே போல் வந்து நிறைய அவார்டெலாம் வாங்கியிருக்காரு, சட்ட ஒழுங்கை பார்த்துருக்காரு. அப்படின்னா பல்ல பிடுங்கலான்ற சலுகை எதுவும் சட்டத்தில் இருக்கா?
அப்படி இல்லை, அது இல்லை.
அப்படி இல்லைல்ல.
ஆமா.
அப்போ இவர் பல்ல பிடுங்கலையா? அப்போ இந்த நிறைய பேர் வாயில பல்லு இல்லாமல் அலையிறான் பார்த்தீங்களா?
ம்
அவன் பிறவியில இருந்து குழந்தையா இருக்கும்போதே பல்லு இல்லாமல் தான் வளர்ந்தானா? என்ன சார் இது அர்த்தம் இல்லாமல் இருக்கு? நீதிபதி ஐயா அதை சொல்லியிருக்காரு, அது அவருடைய கருத்து தான். அது தீர்ப்புல அந்த மாதிரி சொன்ன மாதிரி தெரியல, அது அவருடைய கருத்து தான். பல்லு ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு பல்லு இல்லாமல் அலையிறானே, அந்த பல்லு எப்படி விழுந்தது? சிசிடிவி ஃபுட்டேஜ் அமுதாமா இருக்காங்க பார்த்தீங்களா?
ம் ம்
அமுதாமா வந்து விசாரிச்சு சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து எடுத்திருக்காங்க. முகமது ஷா ஆலம் அந்த அங்க இருக்கக்கூடிய சப் கலெக்டர் அவர் சிசிடிவி ஃபுட்டேஜை ரெக்கவர் பண்ணியிருக்காரு. இவர் ட்ரௌசரோட வர்ற எல்லா வீடியோ எல்லாமே இருக்கு. ரத்தக்கரையோட பல் புடுங்கின அந்த பல்ல பிடுங்கி ரத்தக்கரையோட அவங்க அந்த அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் வர்ற வீடியோ எல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்கும்போது உள்ள டீப்பா போய் பார்க்காம அவசரப்பட்டு கருத்துக்களை சொல்லியிருக்காரு நீதிபதி ஐயா. இருந்தாலும் அது அது அவரு அவருடைய ஸ்டாண்டு, எங்களுடைய எக்ஸ்பிளனேஷனை நாங்கள் கோர்ட்டில் வைப்போம்ல. இப்போ அன்னைக்கு விசாரணைக்கு வந்தது, அவர் ஸ்டே கொடுத்தாரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குற்றச்சாட்டு வணைந்தது தவறு, இவர் மேலே வந்து சரியான முகாந்திரம் இல்லை குற்றச்சாட்டு வணைகிறதுக்கு. அது போக வந்து இவர் வந்து இந்த ஃபேமிலி டிஸ்பியூட்லலாம் பல்ல பிடுங்கியிருப்பாரா அப்படின்ட்டு அவருக்கும் இப்போ இவர் பல்ல புடுங்கலன்னு கூட வச்சுக்கோங்க.
ஆ
அந்த பாதிக்கப்பட்டார் பார்த்தீங்களா, அவருக்கும் இவருக்கு என்ன சார் மோட்டிவ் இருக்க போகுது? ஏன் சார் இத்தனை போலீஸ் இருக்கும்போது அவன் போய் பல்வீர் சிங் சாரை சொல்லணும்? லாஜிக் வேணாமா? பதினஞ்சு பேரும் பல்வீர் சிங் சார் தான் பல் புடுங்கின பதினஞ்சு பேரும் பல்வீர் சிங் சாரை ஏன் சொல்லணும்? மற்றவங்கள சொல்லலாம்ல. நல்லா யோசிச்சு பார்க்கணும். முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கக்கூடாது.
அப்போ பல்வீர் சிங்கை யார் காப்பாற்றுவது சார்?
முழு
சட்ட ரீதியாக காப்பாற்றுறது அரசு காப்பாற்றுது இல்லையா?
காப்பாற்ற முயற்சிக்கிறது. ஆனா அன்னைக்கு வந்து இவரை அனுப்பிட்டாங்க, ஏஜி அனுப்பிட்டாங்க. அவர் வந்து நல்லா பேசினாரு. அவர் பேசினதுக்கு பின்னாடி ஜட்ஜி வந்து அப்படியே அந்த கேஸுக்கு வந்து வாய்தா போட்டிருக்காங்க. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு வழக்கில் ஸ்டே ஆகுறது, ஸ்டே உடையிறதெல்லாம் சாதாரண விஷயம் சார். அதெல்லாம் எத்தனையோ வழக்குகளில் வரும், அப்புறம் அப்பீல் போவோம், இதெல்லாம் நடக்க நடக்கிறது தான் ஒரு வழக்கில். அடுத்த மாதம் விசாரணைக்கு போட்டிருக்காங்க, எங்களுடைய பதிலை தாக்கல் பண்ணுவோம். தாக்கல் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம். ஒருவேளை இங்கே அவருக்கு சார்ஜ் ஃப்ரேம் பண்ணது தப்புன்னு ஆடுறானா கூட சுப்ரீம் கோர்ட் போக போகிறோம், அவ்வளோதானே. இதில் என்ன இருக்கு?
சட்டப்படி அப்பீல் போகிறோம், அவ்வளோதானே, இதுல என்ன இருக்கு? அதனால வந்து ஒரு நல்லவர் நூறு கிலோ கஞ்சாவை பிடிச்சாரு, இரநூறு கிலோ போதை மருந்தை பிடிச்சாரு, அதனால அவருக்கு சிறப்பு சலுகையா பல் கொடுங்க வாய்ப்பு கொடுக்குறோன்னு சொல்ல முடியுமா?
ம். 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 ம்.
கொடுக்க முடியாது சார்.
ம்.
யாரா இருந்தா என்ன, தப்பு தப்பு தான். எத்தனையோ நல்லவங்க கேஸ்ல மாட்டி உள்ள இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. யாரா இருந்தாலும் தவறு தவறு தான், அதுல வந்து சந்தேகமே கிடையாது.
தவறு.
இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு, இந்த நூறு கிலோ கஞ்சாவை பிடிச்சேன்னு சொன்னார்ல, அந்த வழக்கு கோர்ட்ல விடுதலை ஆயிட்டு.
ம். ஆமா. விடுதலை ஆயிருச்சா?
அந்த வழக்கு விடுதலை ஆயிட்டு. முதல்ல அவர் பிடிக்கல அந்த கேஸ்ல, இந்த நூறு கிலோ கஞ்சாவை பிடிச்சேன்னு சொன்னார்ல, அது அவர் பிடிக்கல, அது அவர் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி உள்ளவங்க பிடிச்சது.
ம். ம். ம்.
அது அவர் ஒரு மாசம் ரெண்டு மாசம் கேப்ல உள்ளவங்க பிடிச்சது.
சரி, சரி. ம்.
அந்த வழக்கு மதுரை இதுல நடந்தது சார், கஞ்சா கோர்ட்ல வந்து நடந்தது சார்.
ம். ம்.
அந்த வழக்கு விடுதலை ஆயிட்டு,
ம். ம்.
அந்த வழக்கே விடுதலை ஆயிட்டு. அப்ப அந்த வழக்கை முறையாவே நடத்தலை இவங்க. அதுல வந்து அந்த வழக்கை போட்ட ஆய்வாளருக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கணும். ஏன் கொடுக்கல?
ம்.
ஏன் சார், ஒரு பெரிய விஷயம், சென்சேஷனல் விஷயம், நூறு கிலோ கஞ்சாவை பிடிச்சிருக்கேன்னு சொல்றீங்க.
ம். ம். ஆமா. ஆ.
இந்த நூறு கிலோ கஞ்சாவை பிடிச்ச வழக்க நூறு கிலோ ப்ராப்பர்ட்டியோட உங்களால வந்து நிரூபிக்க முடியல அப்படின்னா அந்த ஆய்வாளர் மேல நீங்க சஸ்பென்ஷன் பண்ணிருக்கணும், அவருக்கு மேல விளக்கம் கேட்டிருக்கணும், நடவடிக்கை எடுத்திருக்கணும். அதான் உங்களால பண்ண முடியல. அது இவர் பிடிக்கல பல்வீர் சிங், அதுக்கு முன்னாடி உள்ளவங்க பிடிச்ச கேஸு. இவர் கஞ்சா அக்யூஸ்ன்னு சொல்லி ரெண்டு மூணு பேரை கூட்டு போய் பீச்சே பாட்டில் அக்கா வந்துட்டார், பின்னாடி பாட்டில சொருவிடான்ட்டாரு.
ம்.
அது பாட்டில சொருவி அவனை கொண்டு ஜெயிலில் அடைச்சி அங்கே அவனுக்கு மோஷன் போகாம அங்கிருந்து மறுபடியும் ஆஸ்பத்திரி கூட்டு போய் சிகப்பு கலர்ல குழு குழுன்னு இருக்கக்கூடிய ஒரு மாத்திரையை கொடுத்தா அவனுக்கு மோஷன் போச்சு. உண்டா இல்லையா கேளுங்க. மணிமுத்தாறு பட்டாணியில வச்சு அடிச்சது அதெல்லாம் அவர் வந்து குறைலாம் சொல்லலை. அவர் வந்து நல்ல அதிகாரி தான், அதுல ஒன்றும் தவறு கிடையாது, நேர்மையானவர் தான், அதுலலாம் பிரச்சனை இல்லை. அதுக்காக வந்து சாதாரண குற்றங்கள்ல வந்து மனித உரிமை மீறல் செய்யறதை யாரும் ஏற்றுக்கிட முடியாது. அவன் நல்ல அதிகாரின்றதை பல்ல புடுங்குறது, இந்த குடும்ப பிரச்சனையில போய் அடிச்சு இது பண்றது, கட்டிங் பிளேயரை வச்சு முதுகுல பிடிச்சி தூக்கி இழுக்கிறது, ஒருத்தனை பின்னாடி பாட்டில் விடுறது, இதெல்லாம் வந்து இது தீவிரவாதியை தான் சார் இப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, பயங்கரவாதியை ட்ரீட் பண்ணுவாங்க. இது எதுக்கு சார் இந்த மாதிரி வந்து கொடுமைகளை பண்ணணும்? அதில் அவர் ஃபேஸ் பண்றார். மற்றபடி அவரை வந்து அவருக்கும் எங்களுக்கு எந்த தனிப்பட்ட விரோதமும் கிடையாது, கிடையாது கிடையாது.
இல்ல, இந்த பல்வீர் சிங் வழக்குகளை நீங்க எதிர்கொண்டுகிட்டு இருக்கிறீங்க. அவர் மீது அவருடைய விசாரணை முறை வந்து மனித உரிமை மீறல் அப்படின்ற மாதிரி.
ஆ அதுதான்
இப்ப நான் ஒரு கேள்வி, அதாவது காவல்துறை என்பது குற்றத்தை தடுப்பதற்கு காவல்துறையா, குற்றம் செய்தால் தண்டிப்பதற்கு காவல்துறையா?
சார்.
குற்றம் குற்றம் வர்றதுக்கு முன்னாடியே தடுக்கணும், அதுதான் காவல்துறை.
ம்.
அதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது தான் உளவுத்துறை. எப்படி மிலிட்ரிக்கு வந்து இன்ஃபேண்ட்ரின்னு வச்சிருக்கான், சண்டை நடக்க போகுது, இன்ஃபேண்ட்ரி போய் முதல்ல என்ன செய்வான்னா அந்த நீ போற பாதையை கிளீன் பண்ணுவான், எங்கெங்க எதுவும் கண்ணி வெடி இருக்கான்னு அகற்றி கொடுப்பான். அந்த இன்ஃபேண்ட்ரி முன்னால போகக்கூடிய படை, அவனுக்கு வசதி போர் புரியறதுக்குள்ள அத்தனை வசதி செஞ்சு கொடுப்பான். அதே மாதிரி காவல்துறையில இருக்கிறது உளவுத்துறை. அவங்க சொல்லுவாங்க, இந்த இடத்துல வந்து சரக்கு ஓட்டுறான், இந்த இடத்துல நாலு பேர் கூடி பேசியிருக்கான், கொலை செய்ய போறேன்றியான், இந்த ஊர்ல வந்து கலவரம் வர்ற மாதிரி இருக்கு, இங்க போராட்டம் பண்ற மாதிரி இருக்கான்னு சொல்லுவான். அதை போய் தடுக்கணும். இங்க என்னடா அப்படின்னா உளவுத்துறைக்கு தகவலை எல்லாம் முடிஞ்ச முன்னாடி தெரிகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு.
ம். ம்.
உளவுத்துறைக்கே அவங்க இது அப்படியா போராட்டமான்னு கேட்கறாங்க, அங்க போராட்டம் போய்கிட்டு இருக்கோம், அந்த லெவல்ல தான் இருக்கிறது.
ம்.
அப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா காவல்துறை குற்றங்களை நடப்பதிலிருந்து தடுப்பதை தவறிவிட்டது.
ம்.
குற்றம் நடந்த பின்னாடி போய்கிட்டு நான் அவனை காலில் சுட்டேன், இவன் மேல பொய் கேஸ் போட்டேன், அது என்ன சார் இது லாஜிக்கு? நடந்து முடிஞ்ச பின்னாடி அவனை கூப்பிட்டு போய் காலில் சுட்டேன்னா சட்டத்தை கையில் எடுக்க நீங்க யாரு? அவன் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, யாரும் வந்து எந்த பிரச்சனைக்கும் போகாதீங்க, ஒருத்தன் அடிச்சா கூட அடி வாங்குங்க, பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை நேரே கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், நீங்க சட்டத்தை மீறாதீங்க அப்படின்றாங்க. நீங்க ஒரு திருடன் வர்றேன், திருடனை நீங்க அடிச்சிடுறீங்க, அவன் கை கால் உடஞ்சு போச்சு. காவல்துறை வந்து நம்ம அடிச்சது சரியும் பாப்பிளையா இல்ல தவறும் பாப்பிளையா?
ம்.
தவறுன்னு தான் சொல்றான். நீ யாரையும் அடிக்கிறது, நீ யாரையா சட்டத்தை கையில எடுக்கிறதுக்கு கோர்ட் அப்ப எதுக்கியா இருக்குன்றான். அதே கேள்விதான் நாங்க கேட்கிறோம். நீங்க ஏன் சின்ன சின்ன குற்றங்கள்ல சம்பந்தப்பட்டவன் ஒரு சில குறிப்பிட்ட சாதிகளை கையால உடைக்கிறீங்க? அப்ப கோர்ட் எதுக்கு இருக்கு? நீங்க கோர்ட்டை நம்பலையா? நீங்க கோர்ட்டை நம்பல அதான அர்த்தம்.
ம்.
உடனே தண்டனை ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அதான அர்த்தம். முதல் இந்த போக்கு மாறணும் சார். மனித உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும். சுப்ரீம் கோர்ட் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கான், லாக்அப் டெத்து மாதிரி, கஸ்டோடியல் டெத்து மாதிரி, ஃபேக் என்கவுண்டர் மாதிரி கொடூரமான ஒரு விஷயம் உலகத்திலே கிடையாதுன்றியான். அத்தனை பேரையும் தண்டிக்கணுன்றான். எத்தனை தடவை தண்டிச்சாலும் இவங்களுக்கு வந்து புத்தி வராது சார். அவங்க அடுத்தடுத்து அதுதான் செய்வாங்க. கொஞ்ச நாள் அமைதியா இருப்பாங்க, அதுக்கப்புறம் அதை இது பண்ணுவாங்க. இப்போ பாருங்க, சாத்தான்குளம் விஷயத்துல இன்னும் பெயிலே வர முடியல. இப்போ அஜித்குமார் வழக்கு, சிவந்திப்பட்டி லாக்அப் டெத் வழக்கு, இப்படிலாம் பல வருஷ கட்டி நிற்குது சார் வழக்கு.
ம். எல்லாமே இருக்கு. ம். ம். ம்.
அதனால வந்து காவல்துறையினர் வந்து அது எல்லாரையும் சொல்லலை, சில பேர் தான் அப்படி மிருகமா இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
நிறைய பேர் நல்லவங்க, ஐயோ அதான் எத்தனையோ பேர் நல்லவங்க இருக்காங்க.
ஒட்டுமொத்த காவல்துறை நம்ம குறை சொல்லல. ம். ம்.
இந்த நம்ம சவுத்துல எடுத்துக்கங்க, நிறைய எஸ்பிக்கள் வந்து கை காலை உடைச்செல்லாம் அவங்க சட்ட ஒழுங்கை பாதுகாக்கலை. இப்போ தென்காசி எஸ்பி எடுத்துக்கோங்க, அரவிந்தன் சார் நல்ல மனுஷன். கன்னியாகுமரி எஸ்பி ஸ்டாலின் சார் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்ல மனுஷன் சார். தூத்துக்குடி எஸ்பி ஜா ஆல்பர்ட் ஜான் சார் தங்கமான மனுஷன். நம்ம சிவகங்கை சிவபிரசாத் சார் எடுத்துக்கோங்க, அப்புறம் ராமநாதபுரம் சந்தீஷ் சார் எடுத்துக்கோங்க, Madurai Aravindan sir P K Aravind sir எடுத்துக்கோங்க.
ம்.
அப்புறம் இப்படி எத்தனையோ நல்ல மனுஷங்க, விருதுநகர் கண்ணன் சார் எடுத்துக்கோங்க, எத்தனையோ பேர் நல்ல மனுஷங்க இருக்காங்க சார்.
ஒட்டுமொத்த காவல்துறை நம்ம குறை சொல்லலை இல்ல.
அது அதெல்லாம் இல்லை சார். அவங்கெல்லாம் வந்து கை காலை உடைச்சி யாரையும் சுட்டா சார் அவங்க வந்து இது பண்றாங்க.
ம் ம்
திருநெல்வேலி சிட்டி எடுத்துக்கோங்க, சந்தோஷ் அடிமணி சார் எடுத்துக்கோங்க, பிரசன்னகுமார் சார் தங்கத்துலையும் தங்கம், இப்படிலாம் எடுத்துக்கோங்க சார். யாரையாவது சொல்றாங்களா, யாராவது இது பண்ண அப்படிலாம் அவங்க இது பண்ணல. ஆனா ஒரு சில பேர் இதே வேலையா இருக்காங்க.
ம்
அவங்கெல்லாம் நினைச்சுக்கிட்டாங்க சுட்டாதான் வந்து சட்ட ஒழுங்கு கட்டுப்படும், கை காலை உடைச்சாலும் சட்ட ஒழுங்கு கட்டுப்படும், பொய் வழக்கு போட்டாதான் கட்டுப்படும். உன்னால ஒரு அரசியல்வாதி மேல போட முடியுமா? நான் கேட்கேன், உன்னால ஒரு திமுக காரன் மேல உன்னால போட முடியுமா? ஸ்ட்ரைட்டாவே கேட்கிறேன்.
ம்
ஒரு எக்ஸ் மினிஸ்டர் மேல போட முடியுமா? ஏன் சார்?
இந்த கேள்வி இருக்கு.
அப்ப அப்ப சரி, நீங்க குற்றமே நடக்கலையா உங்க பகுதியிலலாம்?
ம்
கனிம வள கொள்ளை எத்தனை நடக்கு? ஒரு லாரி டிரைவரை பிடிச்சி உங்களால கை காலை உடைக்க முடியுமா? பூமி தாயை சுரண்டுறான், கொஞ்ச நாள் கழிச்சு தண்ணியே இல்லாம பாலைவனம் ஆயிரும் ஒரு பகுதியெல்லாம். உங்களால செய்ய முடியுமா? ஏன்னா நடத்துறவன் அரசியல்வாதி, ஆளுங்கட்சிக்காரன், உங்களால செய்ய முடியாது. எப்படி செய்ய முடியும்? அதனாலதான் நாங்க சொல்றோம், உங்களுக்கு ஏழை பாளைங்க மேல சட்ட ஒழுங்கு வந்து ஒரு எக்ஸிகியூஷன்ல வந்து ரொம்ப கடுமையா இருந்து நாங்கெல்லாம் போலீஸ்ல பயங்கரமா நாடு, நாங்களாம் ஸ்டிப்பா இருப்போம், வால்டர் வெற்றிவேல்னு சொல்றீங்க. ஆனா அரசியல்வாதி அப்படின்னு சொன்னா கையை கட்டி வாயை பொத்தி நிக்கிறீங்க. வெக்கமா இல்லையா சார்? இதெல்லாம் தப்பு தானே? ஏழைகளுக்கு ஒரு நியாயம், பணக்காரனுக்கு ஒரு நியாயம், அரசியல்வாதிக்கு ஒரு நியாயமா? அப்படி நீங்க சட்டத்தை நீங்க எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியது. அப்படி பண்ற யாரா இருந்தாலும் வழக்கு போடுவோம் சார், எத்தனை வழக்குனாலும் சரிதான். எங்க மேல பொய் வழக்கு போடணுன்றீங்களே, எந்த வழக்கையும் சந்திக்க தயாரா தான் சார் இருக்கும். இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம்.
எளியவர்களுக்கானது மட்டுமல்ல, பொதுவாக ஜனநாயகம் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படணும்.
ஆமா சார், குரலற்றவருக்கான குரலை எழுப்பிக் கொண்டே இருப்போம் சார்.
ம்
அதுல எந்த விளைவு வந்தாலும் எதிர்கொள்ள தயாரா இருக்கும்.
உங்களுடைய சட்ட போராட்டம் ஜெயிக்கிட்டு சார், எளியவர்களுக்கும் நீதி கிடைக்கணும் என்பதுதான் ஜனநாயகம்.
கண்டிப்பா.
வாழ்க தமிழ் சார். மிக்க நன்றி.
வணக்கம்.